ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ 2024 டிசம்பர் 31 இந்த வருஷத்தோட கடைசி தேதியில் நம்ம இப்போ இருக்கிறோம். இன்னும் சில மணி நேரத்தில் 2025வது வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம எல்லோரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கிற 2025வது வருஷம் தொடங்க போகுது. So advance I wish you happy new year. நம்முடைய சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது வரைக்கும் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டோமோ தெரியாது, இனி வரப்போகிற வருஷமாவது நல்ல வருஷமாக அமையட்டும்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துறேன். So God bless you. இப்போ வந்து இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலாக வந்து New Year ஆஃபருக்காகவே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. 3700 சம்திங் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதில் வந்து சில பேர் தான் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க, ரெகுலராக பார்க்குறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாம் தவறாமல் நம்ம சேனலில் வந்து வீடியோ பாருங்கள். ஸோ நான் வீடியோ பார்த்தா தான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து வீடியோ பாருங்கள். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த Mturk அக்கௌண்ட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக நான் வந்து சேல்ஸ் பண்ணிட்டுருக்கேன். 2 வருஷமாக இல்லை, ஒரு 1.5 வருஷமாக சேல்ஸ் பண்ணிட்டுருக்கிறேன். நல்ல ஒரு ட்ரஸ்டபுளான சேலர்ஸ் வந்து நமக்கு இருக்கிறாங்க. ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. ஸோ 3 பேர்கிட்ட தான் நான் வந்து நம்பிக்கையாக வந்து வாங்கி நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது வரைக்கும் 100 பேருக்கு மேலே நம்ம கிட்ட Account வாங்கி இன்றைக்கும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஆன்லைனில் money ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அமேசானில் வந்து Mturk அக்கௌண்ட்டுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ Mturk அக்கௌண்ட்டுக்குள்ளார நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து ஜாப்ஸ் இருக்குது, வேலையும் வந்து நம்ம செய்ய முடியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன Offer, இது எத்தனை நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கு நைட்டு வரைக்கும் தான் அந்த நான் சொல்கிற Offer வந்து இருக்கும். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Mturk Account வாங்கும்போது உங்களுக்கு ப்ராக்ஸி வந்து ஒரு மாதம் ப்ராக்ஸி ஃப்ரீயாக கிடைக்கும். அப்புறம் 5 Mturk account US Mturk account வாங்கும்போது உங்களுக்கு 100 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அப்புறம் 10 Mturk US account வாங்கும்போது ஒரு Mturk Account ஃப்ரீயாக கிடைக்கும். அதாவது நீங்கள் 10 வாங்குறீங்கன்னா 11 அக்கௌண்ட்டு வந்து 11 அக்கௌண்ட்டாக உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. பல்க் ஆர்டர்ஸ்க்கு வந்து 20% டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் ப்ரைஸ்லேருந்து 20% டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்குமே வந்து ப்ராக்ஸி வந்து ஃபஸ்ட்டு மந்த்து ப்ராக்ஸி ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ இதெல்லாமே வந்து நான் சொல்லலை, நம்ம சேலர்ஸ் சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட Account கொடுக்குறாங்க இல்லைங்களா, ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதால தான் நான் வந்து இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ராக்ஸி ப்ரைஸு ஆல்ரெடி வந்து நான் பர்சனலாக சொல்லியிருக்கேன். Account ரேட் எவ்வளோ, அப்புறம் ப்ராக்ஸியோட ரேட் எவ்வளோ, ஆர்டிபி ரேட் எவ்வளோ, இது எல்லாமே வந்து உங்களுக்கு நம்ம இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number கொடுக்குறேன். அந்த நம்பர் போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் வந்து புதுசாக வந்து நான் பண்ணுறேன் உங்களுக்கு என்னென்னா, ஆர்டிபி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வேணும்னாலும் நான் வந்து அதுக்கு கைட் பண்ணி தரேன். ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து ஆர்டிபி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான், இதோட முடிச்சுக்குவோம். புது வருஷத்தை சந்தோஷமாக வந்து நம்ம வரவேற்போம். Again I wish you happy new year 2025. Okay, thank you.